திருப்பூரில் பின்னலாடை நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய நபர்களை குறிவைத்து பல்வேறு தனியார் தங்கும் விடுதிகளில் விபச்சாரம் நடைபெற்று வருவதாக மாநகர காவல்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் பிரவீன்குமார் அபிநவு உத்தரவின் பேரில் பழைய பேருந்து நிலையம் அருகில் செயல்பட்டு வந்த குரலகம் என்ற தனியார் தங்கும் விடுதியை தெற்கு காவல் ஆய்வாளர் கணேஷ்குமார் தலைமையில் காவல்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். இதில் சென்னை ஆவடியை சேர்ந்த பெண்ணை வைத்து விபச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து தனியார் தங்கும் விடுதியில் மேலாளராக பணியாற்றி வந்த திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அருண் என்பவரையும் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழரசன் என்பவரையும் கைது செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த தொட்டியப்பட்டியில் அமைந்துள்ள அருள்மிகு பாம்பாளம்மன் கோயில் மாசி திருவிழா வருடந்தோறும் பிரம்மாண்ட வான வேடிக்கைகளுடன் நடைபெற்றது. இதில் இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக எருதுவிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான எருதுகள் கலந்து கொண்டு எல்லையை தாண்டி வெற்றி பெற்றது. இந்த திருவிழாவில் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு எருதுவிடும் நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். தமிழக முன்னாள் வனத்துறை அமைச்சர் செல்வராஜ் அவர்களின் ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி திருச்சி தில்லைநகரில் உள்ள ஸ்டார் கிம்ஸ் மருத்துவமனையில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் இரைப்பை, குடல், கல்லீரல் நோய்களுக்கு மருத்துவர் ராஜரத்தினம் ஆலோசனை வழங்கினார். இந்த இலவச மருத்துவ முகாமில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்று சென்றனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே ஆடுதுறையில் இந்தியா கூட்டணியில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் அறிமுக கூட்டம் மாநிலங்களவை உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான கல்யாண சுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. இதில் அரசு தலைமை கொறடா கோவி செழியன், மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், மாவட்ட அவைத்தலைவர் நசீர் முகமது, ஒன்றிய செயலாளர்கள் குகூர் அம்பிகாபதி, அண்ணாதுரை, ஒன்றிய பெருந்தலைவர் சுபா திருநாவுக்கரசு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்திய கிராமப்புற கல்வி ஏவுதள மையம் சார்பில் விதைகள் நூல் வெளியீட்டு விழா, ஆக்கம் மாத இதழ் வெளியீடு மற்றும் ஆண்டு விழா ஆகிய முப்பெரும் விழா கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள கீரப்பாளையம் காமராஜ் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த அமைப்பின் நிறுவனர் சுரேஷ் பாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரி மற்றும் திரைப்பட நடிகரும் இயக்குநருமான பொன்வண்ணன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு விதைகள் என்ற நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த இயக்குனர், இப்போது தொன்னூறு விழுக்காடு படித்த சமூகமாக இருக்கிறோம். ஒருவர் சொல்லி அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் இல்லை. அதனால் இந்த மக்கள் எந்த அரசியலை எந்த சமூகத்தை பார்க்கிறார்களோ அதை சார்ந்து வேட்பாளர்களை தேர்வு செய்வார்கள் என கூறி.
எல்லாரும் நிற்கட்டுமே, அதுக்கு தானே தேர்தல். தேர் தேர்தலுங்கிறது வந்து எல்லாரும் நிற்கிறதுக்கு தானே. அப்போ தங்கர் பச்சான் நிற்கிறதுல சந்தோஷம் தான். அது பாரதிய ஜனதா என்ன எல்லாம் இப்போ அது ஒரு ஆம மிகப்பெரிய இந்திய அளவில் ஆண்டுகிட்டு இருக்கிற ஒரு தேசிய கட்சி தானே, நிற்கட்டும். அது இப்போ ஜோசின்னு சொல்கிறதுக்கு நான் என்ன, அது மக்கள் ஓட்டு போட போகிறாங்க, தேர்ந்தெடுக்க போகிறாங்க. தங்கர் பச்சான் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள் நண்பனா. ஏன்னா இங்கிருந்து போனார்னா அவர் நல்ல தமிழ் ஆர்வம் உள்ளவர், இந்த மண்ணின் மைந்தன், மக்களுக்காக விவசாயிகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கிறவர். பாராளுமன்றத்தில் அவர் குரலும் ஒலிக்கட்டுமே, சந்தோஷம் தானே. இப்போ வந்து இந்திய கிராமப்புற கல்வி ஏவு ஏவுகல தளம் அப்படி ஏவுதளம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இது. நம்ம சகோதரர் தான் இந்த அமைப்பை வந்து பதினைந்து வருடமாக நடத்திக்கிட்டு வர்றாங்க. இதில் எப்படி அப்படின்னா விஞ்ஞானத்தை முன்னெடுக்கிற விஷயம், அதாவது ஒவ்வொரு குழந்தைகளுக்குள்ள அறிவுபூர்வமான விஞ்ஞான தேடல் இருந்துக்கிட்டே இருக்குது, விஞ்ஞான தேடல் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அது ஒரு காலகட்டத்தில் நமக்கு வந்து ஒரு இருபது வயதுக்கு பிறகு நமக்கு என்னென்னா பொருள் தேடுறதுல நம்ம அதை அடிபட்டு போய் வேறு பக்கம் போயிடும். அது ஒரு அப்பா அம்மா வந்து அதுக்கு ஒரு தூண்டுகோலாக அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லாதனால அது தூண்ட மாட்டாங்க. தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரும் வந்து அதை தேர்வு செஞ்சு பண்ணோம். நூற்றில் ஒரு குழந்தைங்க தான் அதை தேர்வு எடுத்து போதும். அதில் தான் சகோதரர் சகோதரர் அன்பு இவங்கெல்லாம் வந்து தானே முயற்சி செஞ்சு வந்தவங்க.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த பன்னாங்கொம்பு பகுதியில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது கன்னிவடுகப்பட்டியைச் சேர்ந்த பாலசுப்ரமணி என்பவர் தனது இருசக்கர வாகனத்தில் உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்து சென்ற ரூபாய் ஐம்பத்து ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் ரொக்க பணத்தை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். அதேபோல் அரசு மாநில தணிக்கைத்துறை உதவி ஆய்வாளர் குணசேகர் தலைமையிலான பறக்கும் படையினர் துவரங்குறிச்சி அருகே வாகன சோதனையில் ஈடுபட்ட போது பார்த்தசாரதி என்பவர் தனது வாகனத்தில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் எடுத்து வந்த மூன்று லட்சத்து நாற்பத்தி ஐந்து ஆயிரத்தை பறிமுதல் செய்து கருவூலத்தில் ஒப்படைத்தனர். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அடுத்த தீவனூரில் ஆரணி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் தரணிவேந்தன் அறிமுகம் மற்றும் செயல் வீரர்கள் கூட்டம் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவாவேலு கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது நடைபெறவுள்ளது தேர்தல் என்பதை விட ஒரு போர் எனவும், ஜனநாயகத்திற்கும் பாசிசத்திற்கும் நடைபெறுகிற போர் என்றும், ஜனநாயகம் வெல்ல வேண்டுமா பாசிசம் வெல்ல வேண்டுமா என்பது பொதுமக்கள் கையில் உள்ளது என தெரிவித்தார். இதில் விசிக மாவட்ட செயலாளர்கள் வழக்கறிஞர் திலீபன் தனஞ்செழியன், மலைசாமி, ஆரணி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் நன்மாறன், மண்டல துணை செயலாளர் வழக்கறிஞர் எழில்மாறன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு வர இருக்கிற தேர்தல், இது தேர்தல் என்று சொல்வதை விட பெரிய ஒரு போர். என்ன போர்? ஜனநாயகத்திற்கும் பாசிசத்துக்கும் நடக்கிற ஒரு போர் இந்த போர். ஜனநாயகம் வெல்ல வேண்டுமா, பாசிசம் வெல்ல வேண்டுமா? முடிவு செய்வது வாக்காளர் பெருமக்கள் கையிலே இருக்கிறது.
சமூக நீதிக்கும் மனு நீதிக்கும் நடைபெறுகிற தேர்தலாக இதை நாங்கள் பார்க்கிறோம். சமூக நீதி என்று சொன்னால் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாரும் சமமே. தாழ்ந்த ஜாதி, உயர்ந்த ஜாதி, ஒசி ஜாதி என்று இல்லாமல் அனைவரும் சமமே என்று சொல்வதுதான் சமூக நீதி. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் என்பதுதான் சமூக நீதி. ஆனால் தான் அந்த ஆட்சிக்கு பெயரு சமூக நீதி ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் பிரகடனம் செய்கிறார். மனுநீதி என்பது அப்படி அல்ல.
பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குளித்தலை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கொசூர், பஞ்சப்பட்டி, வீரியபாளையம், வயலூர், கருப்பத்தூர், சிந்தலவாடி, பில்லாபாளையம், கள்ளப்பள்ளி ஆகிய ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் திமுக வேட்பாளர் அருண் நேரு தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அவருடன் குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் குறிச்சி சக்திவேல் ஆகியோர் திறந்தவெளி வாகனத்தில் பொதுமக்களிடம் வாக்குகள் சேகரித்தனர். வடசென்னை திமுக நாடாளுமன்ற வேட்பாளரான கலாநிதி வீராசாமி சென்னை திருவொற்றியூர் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதில் வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து திமுக திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் அருள்தாசன் எண்ணூர் பகுதியில் உள்ள அண்ணாநகர் ஒன்றாவது தெரு, அண்ணாநகர் இரண்டாவது தெரு, சாஸ்திரி நகர், எண்ணூர் மேம்பாலம் போன்ற பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது ரேஷன் அட்டை இல்லாதவருக்கும் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் ஜூன் மாதம் முதல் வழங்கப்படும் என தெரிவித்தார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு வாக்கு சேகரித்தனர். சேலம் மத்திய சிறையில் தண்டனை கைதி மற்றும் ஆயுள் கைதி என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உள்ளனர். இந்நிலையில் சேலம் மத்திய சிறையில் உள்ள கைதிகளுக்கான குறை தீர்க்கும் முகாம் நடைபெற்றது. இதில் இருபத்தி நான்கு கைதிகள் கலந்து கொண்டனர். இதில் இருபத்தி ஒரு கைதிகளின் நன்னடத்தை அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டனர். இதேபோல் ஆத்தூர் கிளை சிறையில் உள்ள ஐந்து கைதிகள் முகாமில் கலந்து கொண்டனர். இதில் நான்கு பேர் விடுதலை செய்யப்பட்டனர். மேலும் தருமபுரி, ஓமலூர் சிறைகளில் தலா ஒரு கைதி விடுதலை செய்யப்பட்டனர். அதன்படி சேலம் மத்திய சிறை மற்றும் அதன் கட்டுப்பாட்டில் உள்ள சிறைகளில் உள்ள இருபது கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக சேலம் மத்திய சிறை சூப்பிரண்ட் வினோத் தெரிவித்துள்ளார்.